ஏன் நாம் தமிழர் கட்சியில ஏன் சேரணும்?
ஏன்னா எனக்கு இதுல இன்ட்ரெஸ்ட் இருந்தது.
அப்படியா? எப்படி வந்துச்சு இன்ட்ரெஸ்ட்?
இந்த எங்க அப்பானால தான். எங்க அப்பானால.
அப்படியா?
அவர் சீமா அண்ணன் சீமான் தெரியுமா உனக்கு? பாத்திருக்கியா? அவர் பேசுறதெல்லாம் கேட்டிருக்கியா?
ஆ,
இந்த இவர் போன்ல பார்ப்பாரு.
ஆ, போன்ல பாப்பல அவரு.
அப்படி பாப்பாரா? சரி, அதை கேட்டு நீ என்ன தெரிஞ்சுக்கிட்ட?
என்ன இருக்குன்னு தெரியும், ஓட்டு போடுறதுக்கு உறுப்பினர் சேர்க்கிறாங்கடா.
சரி தம்பி,
இங்க இங்க கேளு, இங்க பதில் சொல்லு.
சரி, சீமான் பேசுறத கேட்டு என்ன தெரிஞ்சுக்கிட்ட நீ?
நான் வந்து நேர்மை மரியாதையும் தமிழ்.
அப்படியா?
மரியாதை.
சரி சரி சரி, கண்டிப்பா நீ சேர்த்துருவோம், உறுப்பினரா சேர்த்துருவோம்.
தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் என்றாலே நேர்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பையன் பேசுகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இணையத்தில் வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. தமிழ் தேசியம் என்ன கிழித்தது அப்படின்னு கேள்வி கேட்கிற அத்தனை பேருக்கும் இந்த சிறுவன் வந்து ஒரு செருப்படி கொடுத்துருக்கான் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த சிறுவன் பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா மூலயமா அவருடைய பேச்சுக்களை கேட்டேன். அந்த பேச்சுக்களை கேட்கும்போது எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு, எனக்கு அதில் ஈடுபாடு இருக்குது, என்னை கட்சியில் சேர்த்துக்கங்கன்ற அளவுக்கு ஒரு சின்ன பையன் வந்து பேசுகிறாங்க. அவனுக்கு அந்த அளவுக்கான தெளிவு அதுக்குள்ளே வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். அது மட்டும் இல்லாமல் அவனுடைய ஒரு வருங்காலத்திற்காகவும் பேசக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்குன்னு ஒன்று நிச்சயமாக அந்த கட்சி பக்கம்தான் நம்ம நிற்கணும் அப்படிங்கிறது அந்த சிறுவனுக்கு தெரிஞ்சிருக்கு. எதற்காக அந்த சிறுவனை பாராட்டி ஒரு காணொளி பதிவிடுறோம் அப்படின்னா, இந்த சிறுவனுக்கு இருக்க அறிவு கூட இங்கே பல பேருக்கு இன்னும் வரவில்லையே அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் ஒரு கோபமும் தான் வந்து இந்த காணொளி உருவாகிறதுக்கான காரணம். இதே போல் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் வந்து யார் உண்மையாக நமக்காக பாடுபடுறாங்க அப்படின்னு தெரியும் போது நிச்சயம் அவர்களும் மாறி வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் இணைவாங்க. அவன் கேட்கக்கூடிய கேள்விகளும் பேச்சுகளும் வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். ஆனால் சீமான் வந்து பல பேரை வந்து மேடை ஏற்றி ஏற்கனவே சொல்லியிருக்காரு. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்னோடய பேச்சை கேட்டு ஒவ்வொருத்தவனாக இருந்துக்கிட்டு இருந்த அந்த சின்ன பசங்க எல்லாம் இப்போ மேடை ஏறி பேச ஆரம்பிச்சிட்டானுங்க, போஸ்டர் ஓட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க. ஏன் இன்னும் ஒரு சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேட்பாளராகவே நிற்கிறாங்க. ஆனால் சீமான் அவர்களுடைய பேச்சை கேட்டு இருந்தவங்க அதுக்கு நிறைய பட்டியல் இருக்குது. அத்தனை பேர் இருக்காங்க. கோத்தகிரி தமிழவன், பேரறிவாளன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் தமிழமுது அப்படின்ட்டு இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது மழலை பாசறையில் இருக்கவங்க அத்தனை பேரும் வந்து பார்த்திங்கன்னா வேட்பாளர்களாக மாறி இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு சாதனையை, அதாவது தொடர்ச்சியாக ஒரு கொள்கை பிடிப்போடு இருக்கக்கூடிய சிறுவர்கள் கூட இங்கே இருக்காங்க. பெரியவர்களை விடுங்க, அவர்களுக்கு வந்து கால சூழ்நிலை அது இது நிறைய இருக்கும். ஆனால் சிறுவர்களுக்கு அதை விட டிஸ்ட்ராக்ஷன் இங்கே வந்து நிறைய இருக்குது. சினிமா மோகம் அது இதுன்னு கொட்டி கிடக்கு. ஆனால் அது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு தமிழ் தேசியம் பக்கம் நிற்கிறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு அந்த கொள்கை பிடிப்பை அந்த சிறுவர்களுக்குள்ளே கடத்தினதுக்கு ஆனால் சீமான் அவர்கள் ஒரு பெரிய நன்றியும் தெரிவிக்கணும். அதே நேரத்தில் வருங்காலத்தில் இவர்கள்தான் தமிழ் தேசியத்தை முன்னோக்கி கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் தரக்கூடியதாகத்தான் இருக்கிறது.